மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்விலே மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்பதுதான் எல்லாருக்கும் விருப்பம். அதற்காகவே நாம் ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இதோ கார்னஷி என்ற அறிஞர் வாழ்விலே மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கான மிக முக்கியமான ஒரு வழியை நமக்கு இன்று காட்டுகின்றார். அவர் இப்படி கூறுகிறார்: The secret of happiness is renunciation. அதாவது மகிழ்ச்சியின் ரகசியம் தன்னல மறுப்பு. நண்பர்களே, எனக்கு தெரிந்த ஒரு கிராமத்திலே ஒரு மிகச் சாதாரண ஒரு மனிதர் விவசாயம் செய்து அவருடைய நிலத்திலிருந்து அவருடைய குடும்பத்திற்கு போதுமானவற்றை சம்பாதிக்கக்கூடிய ஒரு மனிதர். ஆனால் அந்த குடும்பத்திலே அவருடைய உள்ளத்திலே எப்போதுமே மகிழ்ச்சி இருக்கும். அவரோடு யார் வந்து பேசினாலும் கொஞ்ச நேரம் சந்தோஷமாக இருந்துவிட்டு போவார்கள். எனவே அவருக்கு மகிழ்ச்சியின் மன்னன் என்றே எல்லாரும் பெயர் வைத்தார்கள். ஏழைதான், ஒரு பெரிய பணக்காரர் கிடையாது. ஆனால் யார் அவரோடு சென்று பேசினாலும் அவர் மற்றவர்களை அந்த மகிழ்ச்சியோடு திரும்பி போகச் செய்வார். என்ன ரகசியம்? இதோ, the secret of happiness is renunciation. தன்னல மறுப்பு. மகிழ்ச்சியினுடைய ரகசியம் தன்னல மறுப்பு. ஒருவர் ஏதோ ஒன்றை அவருக்கு கொடுக்கிறார்கள் என்றால் அடுத்த இவர்கள் வருகின்ற போது அதை மற்றவர்களுக்கு கொடுத்து அவர் அனுப்பிவிடுவார். இப்படி எதையும் தனக்கு தனக்கு என்று வைத்து கொள்ளாமல் எல்லாம் மற்றவர்களுக்கு என்ற அந்த தன்னல மறுப்பு மனப்பான்மையோடு வாழும்போதுதான் ஒரு மனிதனுடைய வாழ்வில் மகிழ்ச்சி இருக்கும். அதனால் நாம் மறக்காமல் இந்த ஒரு சிறிய சொற்றொடரை நம் மனதில் நிறுத்துவோம், வாழ்ந்து காட்டுவோம். The secret of happiness is renunciation. மகிழ்ச்சியின் ரகசியம் தன்னல மறுப்பு. முயன்று பார்ப்போமா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.